உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூன் மாத rasi palangal. போன மாதம் 15ஆவதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பிரம்மாண்ட கிரகங்களுடைய பெயர்ச்சியை வந்து இனிதாக வரவேற்று உட்கார வச்சாச்சு. ஸோ வரக்கூடிய நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியாக கிரக அமைப்பு வந்து உங்கள் ஒரு மாதத்தை இயக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கும் சிம்மராசி நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த ஜூன் மாதம்? பேய் இருக்குன்றாங்க, பிசாசு இருக்குன்றாங்கன்ற மாதிரி ஆல்ரெடி வந்து அஷ்டம Sani வந்துச்சு. ஆனால் நீங்களாம் சொன்னீங்க ஒன்றும் இல்லைன்னு. ஒரு 2 மாதம் ஒன்றும் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் திடீர்னு இந்த குரு வந்துட்டாரு. அதெல்லாம் கூட நல்லவருன்னு தான் சொன்னீங்க. ஆனால் ராகு கேது Peyarchi தான் கொஞ்சம் பீதியாக இருக்குது எங்களுக்கு. தலைக்கு மேலே கேது. கன்னிராசிக்காரங்களை கேட்டேன் நாமே ரொம்ப கஷ்டமாமே, நீங்கள் சும்மா ஏமாத்துறீங்களே, இந்த மாதிரிலாம் நிறையா வந்து மனதிற்குள் சொல்லிக்கொண்டு இது வரைக்கும் பார்க்காம ராசி பலனை பார்க்க வந்திருக்கிற என் மனதிற்கினிய சிம்மராசினியர்கள், எப்படி இருக்க போகுது இந்த 2025 வருட ஜூன் மாத rasi palan அப்படின்னு சொல்லி பார்த்தா உண்மைக்கே சூப்பராக இருக்க போகுது. யோகமான காலகட்டம் இந்த ஒரு மாசம் சூப்பர். யாருக்கு வேலை போச்சோ வேலை கிடைக்க போகுது, யாருக்கு கல்யாணம் நடக்கலையோ கல்யாணம் நடக்க போகுது. எந்த ஒரு பிரச்சனையில நீங்க மாட்டிட்டு சிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தீங்களோ அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர போறீங்க. நிவர்த்தி கிடைக்க போகுது, சொல்யூஷன் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு கான்ஃபிடன்ட் கிடைக்க போகுது, will power increase ஆக போகுது. எப்பயுமே லக்னத்துல கேது வருதல் அப்படின்றது ஒரு காரம் இருக்கும். காலபுருஷனுடைய 5ஆம் வீட்டுக்குள் கேது வந்திருக்கிறார், அதை அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். 5ஆம் வீட்டுக்குள்ள கேது வர்றது அப்படின்றதே வந்து 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், 5ஆம் இடம்ன்றது சிந்தனை ஸ்தானம், கான்ஃபிடென்ட். அந்த இடத்துல போய் கேது வரும்போது ரொம்ப அப்படியே தளர்ந்து போயிருந்த சிம்மராசிக்காரங்க கூட அப்படி எந்திரிச்சு உட்காரத்துக்கான அமைப்பு எல்லாமே இனிதே உதயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் விடுங்க, கேது வராரு ராகு வராரு அதெல்லாம் இருக்கட்டும். 10ஆம் இடத்துல உட்காந்து பதவியை பறிக்க வச்ச, வேலையில டிஸ்டர்பன்ஸ் கொடுத்த, எப்படா இந்த வேலையில பிச்சுட்டு ஓடலான்னு சொல்லி ஐயோ இஎம்ஐ கட்டணுமேன்னு வேற வழி இல்லாம இவன்ட்டெல்லாம் மாட்ட வேண்டியிருக்கேன்னு உட்காந்து பிடிக்காத வேலையை செஞ்சு கொண்டிருந்த அத்துணை சிம்மராசிக்காரர்களுக்கும் எழுதி வச்சுக்கோங்க, ஜூன் 12ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போகுது. வேற லெவல்ல இயங்க போறீங்க. அப்படியே குரு டிரான்சிட் ஆகி இப்போ 11ஆம் இடத்துல போயாச்சு. ஓகே, ராசிநாதன் 10 11ஆம் இடத்தில் அமர்தல் அப்படின்றதே ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம்ங்க. அது உங்க நாட்டலார் ஸ்கோப்லேயே அந்த மாதிரிலாம் அமைஞ்சிருச்சுன்னா சின்ராசை கையில பிடிக்க முடியாது. யார் என்ன சொன்னாலும் நம்பவே நம்பாதீங்க. அவங்களுக்கு தான் எனக்கா வந்து அஷ்டமிச்சை நடக்குது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, எனக்கா தலைக்கு மேல கேது, எனக்கா ஏத்தாப்புல ராகு, அட போயா எனக்கு லாபத்தை பாக்குறதுக்கே நேரம் சரியா இருக்கு அப்படின்ற மாதிரியான அமைப்பை கிரியேட் பண்ணி விட்டுரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இருவேறு இடங்கள் இயங்க போகிறது. இந்த ஒரு மாதம் முழு கர்மஸ்தானம் இயங்க போகிறது, தொழில் ஸ்தானம் இயங்க போகிறது.
ஜூன் 12ஆம் தேதிக்கு அப்புறம் தொழிலில் ஒரு லாபம் கிடைக்க போகிறது. ராசிநாதன் போய் 10, 11 அமர்தல் அப்படின்றதே ஒரு சூப்பரான கொடுப்பனங்க. பத்தாவதுக்கு குருவோட அமர்தல் சுபத்துவமா இருக்கிறது, சிவராஜ யோகத்துல இருக்கிறது சொல்லவா வேண்டும். கூடவே புதனும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவரோட வீட்டுல வந்து உட்காந்துப்பாரு. 11ஆம் அதிபதி 11ஆம் வீட்டுல இருக்கிறது, குரு 11ல இருக்கிறது, ராசிநாதன் 11ல இருக்கிறது, வேற என்ன வேணும்? கடல் கடந்த யோகம், நிறைய டிராவல் பண்றது, நிறைய வெளியூருக்கு பயணம் பண்றது, வெளிநாட்டுக்கு பயணம் பண்றது, நிறைய வந்து பிடிச்ச இடங்களுக்கு போறது, புனித யாத்திரை மேற்கொள்ளுதல். 10ஆம் இடத்துல இருக்கும்போது ஜூன் முதல் எனக்கு தெரிஞ்சு இந்த மே 25 தேதிக்கு அப்புறமே, மே 15 தேதி, மே 15 தேதிக்கு அப்புறமே, மே 15 ஜூன் 15 இந்த 10 சிம்மம்னா கர்மஸ்தானம் இயங்க போகுதுன்னு சொல்லல. நிறைய வந்து கோவில் குளத்துக்கு போறது, கர்ம காரியங்களுக்கு போகிறது, நிறைய வந்து புனித யாத்திரை மேற்கொள்ளுதல், நிறைய தீர்த்த யாத்திரை, இதெல்லாம் நடக்க போகுது. அது ஒருவேளை நீங்க மே மாசம் அந்த 15 இதுல இருந்து 30 தேதிக்குள்ள நடக்கலைன்னா இனிமே இந்த முதல் 15 தேதிகள் இதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. இந்த மாதிரி இடத்துக்கு நிறைய கடல் பார்க்க போறீங்க, கடலோட பயணிக்க போறீங்க, அருவியில் போய் குளிக்க போறீங்க, அருவியோடு இணங்க போறீர்கள், ரொம்ப சூப்பரா தண்ணியோட கனெக்ட் ஆக போறீங்க. நான் சொன்னேன் போனதா தண்ணியோட நீங்க கனெக்ட் ஆக போறீங்க. எல்லாரும் ஆமா, இந்த தடவையும் தண்ணியோடு நீங்கள் கனெக்ட் ஆக போறீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான காலகட்டங்க, சான்ஸே இல்லாத காலகட்டமா இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு. நீங்களா மனசை போட்டு தேவையில்லாம குழப்பிக்கிட்டாதான் உண்டே தவிர யாரும் உங்களை இன்னும் பண்ண முடியாது. எப்பயுமே சிங்கராசி யாருமே பண்ண முடியாது. யாராவது பிறந்துதான் வரணும், பிறந்தா கூட முடியாது. சிம்மராசிக்காரங்களை சிம்மராசிக்காரங்க கண்ட்ரோல் பண்ணா ஒழிய வேற யாராலுமே அதை பண்ண முடியாது. இந்த தடவை எல்லா கிரகமும் ஒரு 2 வருஷம் இவனை போட்டு பாடா படுத்திட்டோம், அநியாயத்துக்கு நல்லவனா இருக்கான், இனிமே விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கருணை காட்டக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறது. 7ஆம் இடத்து ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் இறங்கி வர நட்சத்திரம் கூட இந்த பூரட்டாதி அப்படின்ற நட்சத்திரம், ராகு விளிம்புல தான் இருக்காரு. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் குருவடி நட்சத்திரத்துக்குள் இருக்கும்போது நல்லவைகள் அனைத்தும் செய்வார் ராகு. ராகு குருவை போல் வேலை செய்வார். அப்ப குரு 11ல உட்காந்துக்கு அப்புறம் ராகு என்ன பண்ணுவார்? லாபத்தை தான் கொடுப்பார். குரு நம்மளுக்கு சாதகமான ஆளும் வேற. ஸோ அதனால கவலையே பட வேணாம். அல்டிமேட்டான பலன் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். வெளிநாடு வெளிமாநிலம் போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய பேருக்கு இந்த வெளிநாட்டு சாக்லேட் கிடைக்கிறது, வெளிநாட்டு பர்ஃப்யூம் கிடைக்கிறது, இந்த மாதிரியான தொலைத்தொடர்பிலிருந்து ஒரு நல்ல செய்தி வருதல், எதிர்பார்த்த இடத்துல இருந்து ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, ஒரு பணி மாற்றம் கிடைக்கிறது, பணியில் வந்து ஒரு முன்னேற்றம் கிடைத்தல், அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி திடீர்னு ஒரு அப் கிடைக்கிறதெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. என்னென்னமோ என்னமோ சொன்னாங்களே, இந்த தடவை என்ன இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி இந்த ஒரு வருஷம் அஷ்டம சனியால் பெரிய அல்லல்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு வரவே போறதில்லைன்றதான் உண்மை. அடுத்த வருஷம் கதையை பார்ப்போம். அடுத்த வருஷம் குரு வேற மாதிரி டைரக்டா சனியை பார்ப்பாரு, ஒன்றும் பண்ண முடியாது. சனியை சுபத்துவப்படுத்தி விடாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த தடவை பெருசான பாதிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. நிறைய தெய்வ அனுகூலம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. 11ஆம் இடம் இறையருளை இப்படி கொட்டி கொடுக்குது. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. பயங்கரமான விமோச்சனம், பயங்கரமான ரிலீஃப். ஜூன் 12ஆம் தேதிக்கு அப்புறம்லாம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ நல்லா இருக்கு. நிறைய லாபங்கள் வரக்கூடிய அமைப்பா இருக்கு. லாபம் என்பது நீங்கள் தீர்மானம் செய்யக்கூடியதுதான். உடனே கோடி கோடியா வர்றது லாபம் இல்லை. நீங்க எதை லாபமா நினைக்கிறீங்களோ அதுதான் லாபம். உங்களுக்கு குழந்தை பிறந்தா அது லாபம், உங்களுக்கு வேலை கிடைச்சா அது லாபம், நீங்க வெளியூர் போனா அது லாபம், நீங்க நினைச்ச விஷயம் நடந்தா அதுதான் லாபம், நீங்க பண்ற வேலைக்கான ஒரு ரிசல்ட் கிடைச்சா அது லாபம்.
நீங்க எழுதிருக்கீங்க, ஒரு 4 பேர் பாராட்டினா அது லாபம், அவ்வளவுதான். உடனே பணம் கிடைக்கிறதுன்றது மட்டும் எடுத்துக்காதீங்க. நிறைய இக்கட்டிலிருந்து வெளியில வர போறீங்க. முடங்கியிருந்த தன்மையிலிருந்து அப்படியே முன்னுக்கு வரக்கூடிய தன்மை சிம்மராசிக்காரர்களுக்கு பிரகாசமா இருக்கு இந்த தடவை. நிறைய பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக போறீங்க. நிறைய யானைகளிடம் ஆசீர்வாதம் வாங்குதல் உங்களுக்கு நடக்க போகிறது. நடந்ததுன்னா எனக்கு சொல்லுங்க. நிறைய யானை பார்க்க போறீங்க இந்த தடவை சிம்மராசிக்காரங்க. நிறைய யானை பார்க்கறது, யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குறது, நீரோட கனெக்ட் ஆகுறது, ரொம்ப ரொம்ப நல்ல கோவில் புனித யாத்திரை மேற்கொள்ளுதல், நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, எஸ்பெஷலி முருகனுடைய அருளை அப்படியே அள்ளி கொண்டு வருதல்ன்ற மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மிகச்சிறந்த டைம். ஏன்னா அங்கதான் Sevvai வந்து உட்கார போறாரு 6ஆம் தேதிக்கு அப்புறம். ஸோ இந்த கேது Sevvai காம்பினேஷன்லாம் கொஞ்சம் முடியும்னா அந்த ஸ்ட்ரீட் டாக்கு கொஞ்சம் ஃபீட் பண்ணுங்க. முடியும்னா உங்களுக்கு வந்து நாய்களுக்கு உணவளித்தல், ஸ்ட்ரீட் டாக்கு ஃபுட் பண்ணுதல், இந்த மாதிரி மிருகங்களுக்கு கொஞ்சம் உங்களால் ஆன ஒரு சில தொகையை கொடுக்கறது, யாராவது மிருக குதிரை வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கறது, பசுமாடுகளுக்கு ஏதாவது கொடுத்தல் அப்படின்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் ஸ்ட்ரீட் டாகை வந்து கொஞ்சம் பராமரிப்பு பண்ணீங்க, அதுங்களுக்கு ஏதாவது ஃபுட்டு கொடுத்தீங்க, எஸ்பெஷலி கோதுமைனால ஆனால் கோதுமை சப்பாத்தி கொடுத்தீங்க, கோதுமை பண்டம்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த மாற்றமும் ஏற்றமும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பை கண்கூடாக உணரலாம். நிறைய சாய்பாபா வழிபாடு நிறைய தெரியுது எனக்கு. நிறைய பாபாவுடைய வழிபாடு, சாய்பாபா கோவிலுக்கு போகிறது, சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங் கிடைக்கிறது, சாய்பாபா கண்ணுக்கு முன்னாடி பார்க்கறது, இந்த மாதிரி நிறைய ஒரு ஞான மார்க்கத்தில் பயணப்படுபவர்களோடு இருக்கிறது, ஒரு கேது எல்லாமே வந்து ஞானத்தை நோக்கிய ஒரு தன்மை. ஸோ எப்பவுமே இந்த Sevvai க்கு இதெல்லாம் இந்த வாராகி வழிபாடு பண்ணுறது, சாய்பாபா வழிபாடு பண்ணுறது, வீட்டில் அந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்டல், அந்த மாதிரியான ஒரு கோவில்களுக்கு போயிட்டு வருதல், அதன் மூலமாக ஒரு ஆசி வாங்கிட்டு வந்து அல்லல்களை அனைத்தும் அப்படியே தவிடுபொடியாகி ஆத்ம சந்தோஷத்தில் மிதத்தல்ன்ற மாதிரி நிறைய நல்ல காரங்கள் இந்த தடவை ஜூன் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு இனிதே உதயம். படிக்கிற குழந்தையா இருந்தா மட்டும் கொஞ்சம் அப்படியே சிந்தனை தடுமாற்றம் இருக்கும். கேது வந்து உட்காரும் போது அப்புறம் பார்த்துக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு லேசினஸ் மட்டும் எட்டி பார்க்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. தேவையில்லாம கேது இருக்கும்போது எல்லாரையும் விட்டு நம்ம தனியா போயிடுவோம். நான் யாரு, இந்த பிரபஞ்சம் என்ன, இந்த ஒளி தத்துவம் என்ன, இந்த உடல் என்ன, ஆன்மா என்னன்ற மாதிரி ஒரு ரிசர்ச்சுக்குள்ள போயிடுவோம். அதனால மற்றவங்கள்ட்ட பத்தி பேசுறதோ இல்லை நம்மளுடைய சுய இயல்பை காட்டுறதோ வந்து அங்க இல்லாம போயிடும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆத்ம பலம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தடவை சிம்மராசிக்காரருக்கு ஜூன் மாதத்தில் இதே ஆரம்பம். நிறைய தெய்வ அனுகூலம், தெய்வ கடாட்சம் சொல்லும் போதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவ்வளவு நல்லா இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை. வேலை அப்படின்ற இடத்துல ஒரு வாய்ப்பு, தொழில் அப்படின்ற இடத்துல ஒரு முன்னேற்றம், கேட்ட இடத்துல கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது. நீங்க எங்கேயாவது கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உதவி கேட்டீங்கன்னா அந்த உதவி கிடைக்கிறது. இது வரைக்கும் இருந்த இக்கட்டுல இருந்து மீண்டு வெளியில வர்றது, கட்டுண்ட அத்துணை விஷயங்களிலிருந்தும் அப்படியே கரை தேர்ந்து வருதல்ன்ற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக நடக்க காத்திருக்கிறது. ஏன்னா ராசிநாதன் அமர்ந்திருக்க போர்ஷன் 10, 11ஆம் இடம் அல்டிமேட்டா இருக்கு. அதனால கவலையப்பட வேண்டாம். நிறைய பேருக்கு நல்லது மட்டும்தான் நடக்க போகிறது. நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை யோகமான காலகட்டம்னு சொன்னேன். யோகம் எப்படி அடிக்கணும்னா நிறைய லாட்ரிலாம் வாங்குனீங்கன்னா யோகம் அடிக்கும்.
நம்ம ஊர்ல பேன் பண்ணிட்டாங்க, பட் நிறைய ஃபாரின்லலாம் ஆப்ஷன் திடீர் யோகம் கிடைத்தல், திடீர் அதிர்ஷ்டம் கிடைத்தல், இதெல்லாம் கிடைக்க போகிறது. நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. நீங்க நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ண போறீங்க. இப்படி இருக்காதப்பா, அப்படி இருக்காதப்பா. இது வரைக்கும் அப்படியே அடக்குமுறையால் சொன்ன சிம்மராசிக்காரங்க அட்வைஸ் மழையா பொழிய போறீங்க. நீ ஏன் அப்படிலாம் பேசுற அப்படின்ற மாதிரி பார்க்க போறாங்க. திடீர்னு அமைதி, சின்சன் மாதிரி ஒரு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தூங்கி, திரும்ப ரெஸ்ட் எடுத்து திரும்ப டயர்டாகி திரும்பி தூங்கி, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்க போகிறது முதல் 15 நாட்களுக்கு. அடுத்த 15 நாட்கள் பம்பர மாதிரி சுத்த போறீங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. கேது வந்து உள்ள உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடை கொடுப்பாரு. ஒரு மாதிரி லேசினஸை, டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி ஃபீல் பண்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கொடுப்பாரு. 7ஆம் இடத்தில் ராகு வேற லெவல் மாற்றங்க. சமுதாயத்தில் ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பிற மொழி பிற மதம் கொண்ட நண்பர்களோடு ஒரு இணக்கம் உருவாதல், அவர்கள் மூலமாக ஒரு ஆதரவு கிடைத்தல், அதன் மூலமாக வாழ்க்கையில் ஒரு திருப்தி, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அமோகமா இருக்கு. சமூக தொடர்பு சூப்பரா இருக்க போகுது. நிறைய பேருக்கு நீங்க யாருன்னு தெரிய போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஹாப்பியா இருக்க போறீங்க. சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்க போகுது. ஜாப் சாட்டிஸ்பேக்ஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் சிகரத்தை தொடக்கூடிய மாதமாக அமையும். சரி, என்ன வழிபாடு பண்ணலாம்? யானை பார்ப்பீங்கன்னு சொன்னீங்க, சரி பார்த்தா சொல்றோம் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதை தாண்டி என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு சிவன் வழிபாடு சிந்தையை இனிக்க வைக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். அதுவும் நாகாபரணம் சூடிய சிவனை போய் ஒரு வாரம் வழிபாடு பண்ணுவாங்க. திருவண்ணாமலை சிவனை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. முருகப்பெருமானை போய் ஒரு தடவை பிடிச்சிட்டு வந்துருங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. வீட்டிலேயே தினம் கந்தசஷ்டி கவசத்தை காலையிலிருந்து சாயந்தரம் நீங்க வரும்போதும் சரி, காலையில போகும்போதும் சரி, கந்தசஷ்டி கவசத்தை கேட்டுட்டு போங்க. தடைகள் அனைத்தும் கந்தன் அருளால் கண்ணுக்கு முன்னே தவிடுபடியாகும்.